அனைவருக்கும் வணக்கம். நடிகர் விஜய் அரசியலுக்கு வருவது உறுதி செய்யப்பட்ட நிலையில கடந்த வாரம் நடிகர் விஜய் வந்து நிர்வாகிகளை அழைத்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினார். நம்ம கட்சி பணிகளை மேற்கொள்ளணும், ஒவ்வொரு நிர்வாகியும் நான் வரும்போது தலைவா தலைவான்னு எப்படி கோஷம் போடுறீங்களோ அது அது வந்து ஓட்டாக மாறணும், இது வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்யணும்னு சொல்லிட்டு ஆலோசனை கூட்டத்தில் ஒரு கடுமையான முகத்தோட நடிகர் விஜய் வந்து நிர்வாகிகளுக்கு ஒரு அறிவுரையும் ஆலோசனையும் வழங்கியிருப்பதாக தகவல். கட்சியின் பெயரையும் சின்னத்தையும் கொடியை வந்து எப்படி அறிமுகப்படுத்தலாம், எந்த மாதிரி கொடியை டிசைன் பண்ணலாம் அப்படிங்கிற பெரிய ஆலோசனையும் நடந்திருக்குது. அதன் அடிப்படையில் தமிழக முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு பெயரை பரிந்துரை செய்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழக முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற பெயர் இறுதியாக வெளிவருமா அல்லது தளபதி முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற பெயரில் வெளிவருமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதே வேளையில் வருகிற பிப்ரவரி மாதம் முதல் வாரத்தில் டெல்லி சென்று கட்சியின் பெயரை பதிவு செய்வதும் கட்சியின் கொடியை வந்து டிசைன் பண்ணி அதை பதிவு செய்வதும் பல்வேறு வேலைகளில் தளபதி மக்கள் இயக்கம் சார்பாக இவங்க வந்து வேலைகளை இறங்கியிருக்கிறாங்க. விஜய் வந்து அரசியலுக்கு வருவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த நிலையில் யாரை எதிர்த்து விஜய் அவர்கள் வந்து அரசியல் செய்ய போகிறாரு, தன்னுடைய அரசியலினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள், மக்கள் நலன் சார்ந்து எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் முன்னெடுப்பார்? ஏன்னா ஏற்கனவே அரசியல் களத்தில் கால் ஊன்றிய மிகப்பெரிய ஆளுமை சக்தி வாய்ந்த கட்சிகள்லாம் அரசியல் களத்தில் தமிழக வரலாற்றில் இருக்காங்க. அவர்களை எதிர்த்து யாரை எதிர்த்து அரசு செய்வார்கள்? அதாவது யாரோ ஒரு கட்சியை வந்து எதிர்க்கணும், எந்த கட்சி ஆதரிப்பார், எந்த கட்சியை எதிர்ப்பார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. அந்த கட்சிகளை ஏன்னா அவர் வந்து ஒரு அதிமுகவை எதிர்ப்பாரா, இல்லை திமுகவை எதிர்ப்பாரா, இல்லை பாஜகவை எதிர்ப்பாரா, இல்லை திமுகவை ஆதரிப்பாரா, இல்லை அதிமுகவை ஆதரிப்பாரா, இல்லை பாஜகவை ஆதரிப்பாரா அப்படின்னு பல்வேறு கோணங்கள் இருக்கிறது. ஒருவேளை எந்த கட்சியை அவர் எதிர்க்கிறாரோ அப்பொழுதுதான் அந்த கட்சி விஜய் ஏற்படுத்தி உருவாக்கக்கூடிய அந்த கட்சி வந்து பேசு பொருளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா ஒரு பெரிய கட்சியை தான் அவர் எதிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஒன்று அதிமுகவாக இருக்கலாம், இல்லை வந்து திமுகவாக இருக்கலாம், இல்லை தேசிய கட்சி வந்து காங்கிரஸ், பாஜக. இது வந்து இப்போதைக்கு அவர் அந்த நிலைப்பாட்டுக்குள்ளே போகுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய மா மாபெரும் முக்கிய கட்சிகளாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கட்சி அவர் எதிர்த்தா தான் இவருடைய கட்சி வந்து பலம் வாய்ந்ததாக பேசுபொருளாக பப்ளிசிட்டியில். ஏன்னா நடிகர் ஒரு ஒரு நடிகர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார் அப்படிங்கிற ஒரு பப்ளிசிட்டி மட்டும் இருந்து விட்டால் போதுமானதாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னா ஏதோ ஒரு பெரிய கட்சி எது அவங்க அவங்களுடைய கொள்கைகளையும் அவருடைய கடந்து வந்த வாழ் அவங்க அரசியலில் கடந்து வந்த என்னென்ன விஷயங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க, தமிழக மக்களுக்கு என்ன செஞ்சாங்க, என்ன செய்யலை, இதெல்லாம் எடுத்துக்காட்டி விஜய் வந்து அரசியல் பேசினாதான் அவருடைய கட்சி வந்து எந்த கொள்கையில் போகுது, என்ன அடிப்படையில் இந்த கட்சியை கொண்டு வந்திருக்கிறாங்க, மக்கள் நலம் சார்ந்து என்ன மாதிரியான விஷயங்களை இவங்க செய்ய போகிறாங்க, யாரோ ஒரு கட்சி வந்து எந்த ஒரு கட்சி வந்து அவங்க வந்து அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் மக்களுக்கு இதை இந்த விஷயம் தேவை, இந்த விஷயம் தேவையில்லை, இவங்க இதை செஞ்சிருக்கிறாங்க, இதை செய்யலை அப்படிங்கிற சுட்டி காட்டி பேசினாதான் விஜய் வந்து முழுமையான அரசியலை நகர்த்துவதற்குண்டான அடித்தளமாக இருக்கும். அதனால் வருகிற பிப்ரவரி முதல் வாரத்தில் விஜயினுடைய கட்சியை வந்து தமிழக முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற பெயரில் கட்சியை தொடங்குவதற்காக பல்வேறு கட்ட யோசனைகளில் கட்சியை பதிவு செய்வதற்காக டெல்லி செல்ல இருக்கிறார்கள். இது வந்து அரசியல் நகர்வுகளுக்கு நகர்வுக்கு விஜய் வந்து தயாராக இருக்கிறார் என்றுதான் பொருள் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. சமூக கடந்த ஒரு வார காலமாக சமூக வலைதளங்கள் மட்டுமல்லாமல் தொலைக்காட்சிகளும் இது வந்து விவாத பொருளாக மாறி இருக்கிறது. விஜய் வந்து யாரை எதிர்ப்பார், யாரை ஆதரிப்பார் என்று நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.